அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். 12 ராசிகளுக்குண்டான அதிர்ஷ்ட கலர், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட நம்பர். இது வந்து லக்கணம் எல்லாமே மேக்சிமம் இது லக்கணத்தை பேஸ் பண்ணி தான், ராசியை பேஸ் பண்ணிலாம் கிடையாது. ஏன்னா அடிப்படை ஆரம்பம் என்பது லக்கணம் தான். அந்த லக்கணத்தை பேஸ் பண்ணி தான் எல்லாமே சொல்லப்பட்டுள்ளது. அதற்குண்டான அதிர்ஷ்ட நம்பர்கள் சொல்லப்பட்டுள்ளது. இந்த கிழமைகளில் கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் நினைச்சது நடக்கும். இது ஆதி காலத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள அற்புதமான ரகசியம். அப்போ நீங்கள் வந்து இதை செயல்படுத்துங்க, மனித வாழ்க்கையில் செயல்படுத்துங்க. சிறு கடுகு மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து ஒரு பெரிய சாதனை பண்ண முடியும். ஜோதிடத்தில் அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கான். எங்கெங்கேயோ சுற்றி அலைஞ்சு கடைசியில் இருந்தேன் சின்ன பிள்ளையார் கோயிலில் விளக்கு போடுவான், காரியம் நடந்துடும். அப்போ நாம நினைச்சிட்டு இருப்போம் அங்கே போனா தான் இங்கே போனா, அதெல்லாம் கிடையாது. உங்களுடைய அதிர்ஷ்ட கலரை உங்கள் கையில் வைத்திருங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட கலரை நீங்கள் கையில் வச்சிருங்க. 3 கலர் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் 3. இப்போ மேசம் அப்படின்னா இளஞ்சிகப்பு, அதற்கு இளஞ்சிகப்பு. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஆரஞ்சு. ஆரஞ்சு அதாவது சூரியன் உதித்து வருகின்ற போது இருக்கின்ற ஒரு கலர் வந்து ஆரஞ்சு கலர்ல இருக்கும். அப்ப இளஞ்சிகப்பு, ஆரஞ்சு, மஞ்சள். இந்த மேச லக்கணத்துல யார் பிறந்தாலும் 1ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 13ஆம், 3ஆம் நம்பர் இவர்களிடம் தொடர்பு இருந்தாலும் இந்த நம்பர்கள் நமக்கு வந்து என்ன சொன்ன ஃபேவரட்டா இருக்கும். ரிஷப லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய அதிர்ஷ்ட கலர் பச்சை. பச்சைக்கு அடுத்து வந்து பிங்க்கு. சுக்கிரனுக்கு வந்து பிங்க் கலர் தான். அதற்கடுத்து ஊதா. அப்ப உங்களுடைய அதிர்ஷ்ட நம்பர்கள் வந்து 5, 6, 8. ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தாங்க 8ஆம் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாம், பயந்துட்டே இருக்க வேண்டாம், அள்ளி கொடுப்பார் சனி. மிதுன லக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே பச்சை, பிங்க்கு, ஊதா. 5, 6, 8 நம்பர்கள் வந்து உங்களுக்கு சாதகமான பலனை தரும். கடக லக்கணத்துல போய் பிறந்தவங்களுக்கு வெள்ளை, இளஞ்சிகப்பு, மஞ்சள் கலர் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 2ஆம் நம்பரு, 3ஆம் நம்பரு, 9ஆம் நம்பர், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஆரஞ்சு, மஞ்சள், இளம் சிகப்பு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அதை கர்ச்சிப்பாகவோ தலையணையுடைய பில்லோ கவர் பெட்டில் விரிச்சு படுக்கிறதெல்லாம் இதை யூஸ் பண்ணுங்க. உங்களுடைய பார்வையில் படும்படி வந்து என்ன சொன்னா ஸ்கிரீன் கிளாத் இந்த மாதிரி போட்டீங்கன்னாலும் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். சிம்ம லக்கணத்திற்கு அதிர்ஷ்ட நம்பர் என்று சொல்லக்கூடியது 1, 3, 9. கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்திற்கு வந்து பிங்க் கலரு, பச்சை, ஊதா. அதிர்ஷ்ட நம்பர் 5, 6, 8. இது ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ஜாதக ரீதியாக உள்ள போயெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த கிழமைகளில் கோயிலுக்கு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த கிழமையில் கோயில்? கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவங்க புதன்கிழமையில போனாலும் வெள்ளிக்கிழமையில போனாலும் சனிக்கிழமையில் போனாலும் உங்களுடைய கோரிக்கை அங்கே ஏற்கப்படும். துலா லக்கணத்தில் போய் பிறந்தால் ஊதா கலர் ஓகே, பச்சை colour okay, pink colour okay. துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பரை அழகாக யூஸ் பண்ணலாம். உங்களுடைய வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மஞ்சள், வெள்ளை, சிவப்பு கலர்கள். உங்களுடைய விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்து 9ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் ஓகே ஆகும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்து மஞ்சள் கலர், ஆரஞ்சு கலர், சிவப்பு கலர். அப்போ 1, 3, 9 நம்பர்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட நம்பராக கண்டிப்பாக வாழ்க்கையில் வரும். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஊதா, பச்சை, பிங்கு. அப்போ சுக்கிரன் அதாவது 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எந்த காலத்திலும் உதவிகரமாக இருக்கும். இந்த மாதிரி உடைகளை வந்து அடிக்கடி போடுங்க. அந்த மாதிரி கர்ச்சிப்புகளை கையில் வச்சுக்கிடுங்க. உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அவர்களுக்கு ஊதா, பச்சை, பிங்கு. 5, 6, 8ஆம் நம்பர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் எந்த காலத்திலும் உதவிகரமாக இருக்கும். உங்க குழந்தைகளோடு அந்த மாதிரி பிறக்கும். நீங்கள் இந்த லக்கணத்தில் பிறந்தேன்னு இந்த டேட்டில் பிறந்திருக்கான்னு பாரு, கண்டிப்பாக பிறக்கும். அதில் மாற்றம்லாம் கிடையாது. அதற்கடுத்து மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மஞ்சள், ஆரஞ்சு, வெள்ளை கலர்கள் சூப்பராக இருக்கும். 3, 9, 2ஆம் நம்பர்கள் வந்து கண்டிப்பாக நன்றாக இருக்கும். இதெல்லாம் சாத்தியக்கூறுகளான ரொம்ப சிம்பிளான சாத்தியக்கூறுகள் இந்த கிழமைகளில். இப்போ மேசத்தில் போய் ஒருத்தன் பிறந்து விட்டால் செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகலாம், வியாழக்கிழமை கோயிலுக்கு போகலாம், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ரிஷபத்தில் போய் பிறந்தால் வெள்ளி, புதன், சனி போகலாம். மிதுனத்தில் போய் பிறந்தால் புதன், வெள்ளி, சனி போகலாம். கடகத்தில் போய் பிறந்தால் வந்து என்ன சொன்னான்னா திங்கள், செவ்வாய், வியாழன் அழகாக போகலாம். சிம்மத்தில் போய் பிறந்தால் ஞாயிறு, வியாழன், செவ்வாய் கண்டிப்பாக கோயிலுக்கு போகலாம். உங்களுடைய கோரிக்கைகள் அன்று ஏற்கப்படும். கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தால் புதன், வெள்ளி, சனிக்கிழமைகள் கோயிலுக்கு போகலாம். இதில் ஏதாவது ஒன்றுக்கு பிக்கப் பண்ணிக்கிடுங்க. துலாலக்கணத்தில் போய் பிறந்தால் நீங்கள் போக வேண்டியது என்ன சொல்றேன்னா, சனிக்கிழமை போகலாம், புதன்கிழமை போகலாம், வெள்ளிக்கிழமை போகலாம். விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தால் செவ்வாய், வியாழன், ஞாயிறு போகலாம். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவங்க வியாழக்கிழமை போகலாம், செவ்வாய்க்கிழமை போகலாம், ஞாயிற்றுக்கிழமை போகலாம். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன், வெள்ளி, சனி போகலாம். கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன், வெள்ளி, சனி போகலாம். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை போகலாம், ஞாயிற்றுக்கிழமை போகலாம், திங்கட்கிழமை போகலாம். சாரி, மீன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா வியாழக்கிழமை போகலாம், திங்கக்கிழமை போகலாம், திங்கக்கிழமை போகலாம், செவ்வாய்க்கிழமை போகலாம், செவ்வாய்க்கிழமை போகலாம். அப்போ இந்த மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுடைய கலர் வந்து மஞ்சள், அதற்கடுத்து வெள்ளை, அதற்கடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இளஞ்சிகப்பு, இளஞ்சிகப்பு, ஆரஞ்சு கிடையாது, இளஞ்சிகப்பு, இளஞ்சிகப்பு, இளஞ்சிகப்பு. அப்ப இதை நடைமுறைப்படுத்துங்க. அது ரொம்ப ஈஸியானது. உங்களுடைய லக்கணம் 5ஆம் இடம், 9ஆம் இடம், இதோடைய கலர் பிளஸ் அதோடைய நம்பர்ஸ். இப்போ மீனம் அப்படின்னா அந்த நம்பர் வந்து 3. மீன லக்கணத்திற்கு 5ஆம் இடம் என்பது சந்திரன், அது 2ஆம் நம்பர். மீன லக்கணத்திற்கு 9ஆம் இடம் என்பது செவ்வாய், அது 9ஆம் நம்பர். ஓகேவா? இந்த மாதிரி கணக்கெடுத்துக்கோங்க. இது ஒரு ஷார்ட்கட்டான வழி, பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இல்லாதவனுக்கு இலுப்பை பூ சர்க்கரை என்று சாஸ்திரம் சொல்லும். இல்லாதவனுக்கு என்னது? இலுப்பை பூ சர்க்கரை. அந்த இலுப்பை பூ வந்து சர்க்கரையாக நீங்கள் வந்து உபயோகப்படுத்தினீர்கள் என்று சொன்னாலும் இறைவன் உங்களை இந்த நாட்களிலும் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கையில வச்சுட்டு இருக்கிறதுனாலையும் உங்களுடைய பார்வையில் படும்படி உங்களுடைய அதிர்ஷ்ட கலர்களையோ அதிர்ஷ்ட நம்பர்களையோ நீங்கள் வந்து உங்களுடைய நேம கூட இதில் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். எந்தவித தவறும் கிடையாது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். அதனால நீங்கள் வந்து பரிச்சித்து பாருங்கள். அதிர்ஷ்ட கலர்கள் இதுதான், அதிர்ஷ்ட நம்பர்கள் இதுதான், அதிர்ஷ்ட கிழமைகளும் இதுதான். அப்ப இது எல்லாமே 1 5 9 என்று சொல்லக்கூடிய அந்த கோணங்களை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கலர்களுக்கும் உண்டு, இந்த நம்பர்களுக்கும் உண்டு. பேர் இந்த நம்பர்களில் வந்து கூட்டுத்தொகை வருகின்ற மாதிரி அவரவர்கள் அரேஞ்ச் பண்ணி கொண்டீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் மாற்றங்கள் வருவது யாராலையும் தடுக்க முடியாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு athiraagavanjeyaballaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.